அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர்ச்சியாக வீடியோ வந்து பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லி சகோதரர்கள்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. எனக்கும் தொடர்ச்சியாக வீடியோ பண்ணி போடணும் அப்படின்னு தான் ஆசை. ஆனால் சூழ்நிலை காரணமாக என்னால் வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ண முடியல ரெகுலராக. என்ன பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்தளவுக்கு நான் எக்ஸ்பர்ட் கிடையாது. ஒரு ஹதீஸ், அதாவது ஒரு பயான் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னாலும் மற்றவங்க எடுக்கிறத விட நான் அதிகமாக டைம் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஷூட் பண்ணணும், அதை எடிட் பண்ணணும் அப்படிங்கும்போதும் கூட மற்றவங்க எடுக்கிறத விட நான் அதிகமாக டைம் எடுத்துக்கிறேன். ஸோ இதெல்லாம் ரீசன்னால் ஒரு வீடியோ பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே பண்ணிடுறேன். ஸோ இந்த டிலே வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையும். நான் பழைய ஒரு தொடர் பயான் வந்து ஒன்று பேசி நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம். ஸோ சகோதரர்கள் மத்தியில் இங்கே பேசுனது, ஸோ அதையவே வெளியிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பற்றி கொஞ்சம் ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோஸ் வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரமும் வந்து வியாழக்கிழமை நைட்டுக்குள்ளே இன்ஷால்லா அதை வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். வெள்ளிக்கிழமை, ஏன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாமே வெள்ளிக்கிழமை லீவு, நாங்கள் ஓய்வாக இருப்போம், கொஞ்சம் அது பார்க்குறதுக்கு எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்றதுனால சரி வெள்ளிக்கிழமை காலையில் இன்ஷால்லா அது ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஒரு செட்டப்பில் இன்ஷால்லா விடுவோம். ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 21 வாரம் வந்து தொடர்ச்சியாக நான் உள்ளூரில் இருந்தாலும் சரி வெளியூரில் இருந்தாலும் சரி அதை வந்து என்னால் வந்து அப்லோட் பண்ணிடலாம் இன்ஷா அல்லாஹ். அது அந்த வேலை வந்து ரெகுலராக நடக்கும் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து தெரிவிச்சுக்கிறேன். அந்த தொடருடைய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஆரம்பித்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஷஹாதத் வரைக்குமான ஆதாரபூர்வமான ஹதீஸ்களின் அடிப்படையில் தொகுக்கப்பட்ட ஒரு பயான் அது. இந்த பயானில் நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்ம வந்து அதில் வந்து குறிப்பிட்டே இருப்போம் அந்தந்த இடத்துல. இந்த தொடரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் மாதிரி நீங்கள் கணக்கில் வச்சுக்கணும். இது ஒரு பயானாக நீங்கள் மைண்டில் வச்சுக்காதீங்க. இதில் எல்லா ஹதீஸ்களுமே நம்பரோடு சொல்லப்படும், ஆயத்துகள் நம்பரோடு சொல்லப்படும். ஸோ அது எல்லாமே நீங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை நீங்களும் வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி பின்னாடி உங்களுக்கு கூடுதலாக கூட நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஸோ அந்த தொடரில் என்னென்னா நிறைய விஷயங்களை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணியிருப்போம். அதிலே இந்த தொடர், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையிலிருந்து இது வரைக்கும், அதாவது ஹுசைன் ரலியல்லாஹுடைய மரணம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஷியா சுன்னி பிரிவினை வந்து ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிற அந்த காரணம் வந்து எல்லாமே வந்து அதில் கொண்டு வந்திருப்போம். உண்மையிலே ஷியா சுன்னி பிரிவை பற்றி பார்த்தீங்கன்னா ஷியா முஸ்லீம்களும் தவறாக விளங்கி வச்சுருக்காங்க, சுன்னி முஸ்லீம்களும் தவறாக விளங்கி வச்சுருக்காங்க. சுன்னி முஸ்லீம்கள்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா அப்துல்லா இப்னு சபாங்கிறவன் தான் வந்து ஷியா பிரிவை உருவாக்குனவர் அப்படின்னு சொல்லி பரவலாக வந்து ஒரு கருத்து வந்து சொல்லுவாங்க. ஆனால் இது உண்மையானு கேட்டால் கிடையாது. ஏன்னா நபித்தோழர்கள் மத்தியில் கிட்டத்தட்ட 40,000 நபித்தோழர்கள் உயிரோடு இருக்கும்போது ஒரு சாதாரண ஒருத்தன் வந்து முஸ்லீம்களுடைய கூட்டமைப்பை வந்து ரெண்டாக பிளந்துட முடியும் அப்படின்னா அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பயிற்சியே வந்து நம்ம வந்து குறை சொல்கிற மாதிரி ஆயிரும். அது ஒரு நபித்தோழர் வந்து ஏமாறலாம், ரெண்டு நபித்தோழர் ஏமாறலாம், ஒட்டுமொத்த சஹாபாக்கள்லேயே வந்து ரெண்டாக பிரிஞ்சு நின்னாங்க அப்படின்னு சொல்லி இதை வந்து ஏற்றுக்க முடியாது. ஸோ இதுவே பார்த்திங்கன்னா அந்த அப்துல்லா இப்னு சபா தான் ஷியா சுன்னி பிரிவுக்கு வந்து காரணம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு கட்டுக்கதை. அது வந்து சில அரசியல் லாபங்களுக்காக கட்டவிழ்த்து விடப்பட்ட கட்டுக்கதை. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையே வேறு. அதன் பின்னணி என்ன அப்படிங்கிறது வந்து இப்போ நான் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதை ஜீரணம் பண்ணவும் முடியாது, அதை உங்களால் நம்பவும் முடியாது. ஸோ அது ஃபுல்லாக அந்த தொடரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வாழ்க்கையிலிருந்து கரெக்டாக அப்படியே படிப்படியாக அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, அந்த அலி ரலியல்லாஹுடைய அந்த காலகட்டத்தை பற்றி நாம் விளக்கும் போது தான் உங்களுக்கு வந்து அது எக்ஸாக்டாக புரியும். இல்லை அப்படின்னா அது ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வாகவே நீங்கள் எடுத்துக்குவீங்க. ஸோ இந்த நிகழ்வு வந்து இந்த தொடரில் வந்து அதை வந்து நம்ம குறிப்பிட்டிருப்போம் நிறைய. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்திற்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய துரோகத்தை வந்து இந்த சுன்னி சமுதாயம் இருக்கு இல்லையா, நாம் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் இந்த விஷயத்தில் கொண்டு வந்திருப்போம். அதிகமான பயான்களில் பார்த்திங்கன்னா நான் சொல்லிகிட்டே இருப்பேன், இஸ்லாம்ங்கிறது வணக்க வழிபாடுகள் மட்டும் கிடையாது, அதை தாண்டி முழுமையான வாழ்க்கைக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் உள்ளடக்கியது அப்படின்ட்டு. ஸோ இது எப்படி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முழு இஸ்லாத்தை வந்து நிலைநாட்டினாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்தா தான் நமக்கு வந்து புரியும். நம்மள அதிகமான மக்கள் எப்படி இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மார்க்கத்துடைய அறிவே இல்லாமல் தான் நம்ம இருக்கோம். குர்ஆன் ஹதீஸின் பக்கம் பெரும்பாலோர் போகிறதே கிடையாது. அப்படியே மீறி போனாலும் புகாரி முஸ்லீமோடு நிறுத்திக்கிறோம். இதை மக்களுக்கும் நாம் வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளை வந்து பிரித்து அப்படியே அவங்களுடைய லாபத்திற்காக சில பிரிவினைவாத சக்திகள் ஃபிர்காக்களை உருவாக்கி இன்றைக்கி வந்து ஊருக்குள்ளே இருக்காங்க. இவங்களுக்கு நாம் புரியாமல் இருக்கணும், நமக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கணும், அப்போ தான் இவங்க நம்மளை அடக்கி ஆள முடியும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கான்செப்ட். அதனால் பார்த்தீங்கன்னா ஹதீஸ் கிதாபுகள் வந்து பாருங்கள், ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ் தான் பின்பற்றணும்னு சொல்லுவாங்க. ஆனால் குர்ஆனையும் ஹதீஸையும் வந்து ஃபுல்லாக மொழிபெயர்த்து உங்கள் கையில் கொடுக்கவும் மாட்டாங்க. வெறும் ரெண்டே ரெண்டு புக்கு புகாரி முஸ்லீம் மட்டும்தான் முழுசாக இன்றைக்கி வந்திருக்கு. அதை விட்டால் ஒரு திர்மிதி வந்து வந்திருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா இப்னு மாஜா வரல, நசை வரல, அகமது வரல, பஸார் வரல, ஹாக்கிம் வரல, பைஹக்கி வரல, எல்லாம் முக்கியமான கிதாபுகள் வந்து நிறைய கிதாபுகள் வந்து இன்னும் கொடுக்காமலே தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதை தாண்டி மார்க்கத்தை வந்து கற்றுக்கிறதுக்கு வேறு வழியே வந்து இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் இல்லாமலே இருக்குது. அதே சமயம் உருது மொழியில் பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ்வுடைய கிருபையில் கிட்டத்தட்ட ஒரு 40க்கும் மேற்பட்ட ஹதீஸ் கிதாபுகள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஸோ உருது மொழி எனக்கு தெரிஞ்சதுனால எல்லாமே ஆன்லைனில் அது இருக்குது. அது பிடிஎஃப்ல போனீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். எந்த அந்த kitabusunnat.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போனீங்கன்னா உருதுவில் எல்லா ஹதீஸ் கிதாபுகளையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வரலாற்று தொடரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து முழுக்க முழுக்க ஹதீஸ்களை அடிப்படையாக கொஞ்சம் எடுத்திருக்கேன் தவிர வரலாற்று நூல்களை அடிப்படையாக கொண்டு நம்ம எடுக்கலை. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த அஹ்லே ஹதீஸ் ஃபிர்கான்னு சொல்லி நம்ம இங்கே தமிழ்நாட்டில் இருக்கோம் இல்லையா, TNTJ, jack, NTF, INTJ, இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா வரலாற்று நூல்களை பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அதுக்கு ஒரு முக்கியத்துவமே வெயிட்டே வந்து கொடுக்கறதில்ல. ஏதோ முஹதிசீன்கள் வந்து புகாரி மாதிரியான புக்குகளை மட்டும்தான் மொழிபெயர்த்து, அதாவது தொகுத்த மாதிரியும், வரலாற்று நூல்கள் வந்து ஒரு தேவையற்றதாகவே இருந்த மாதிரியும் தான் இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் ஒரு சிந்தனை இருக்குது. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா புகாரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு சட்ட மேதைகளுக்கான நூல் தான் அது. அந்த நூல் பார்த்திங்கன்னா அந்த வணக்க வழிபாடுகளையும் செயல்பாடுகளையும் என்ன சொல்கிறது சட்டத்திட்டங்களையும் அடிப்படையாக கொண்டு அட்டவணை போட்டு அது தொகுக்கப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு ஒழு செய்வது எப்படின்னு இருக்கும், அந்த பாடத்துக்கு கீழே ஒழுவுடைய எல்லா ஹதீஸ்களும் கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழுகையுடைய பாடம் இருக்கும், தொழுகை கீழே எல்லா ஹதீஸ்களும் கொண்டு வந்திருப்பாங்க. அப்படியே நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, ஜனாசா தொழுகை, இப்போ குர்பானியுடைய சட்டங்கள், அதே மாதிரி திருமணத்துடைய சட்டங்கள், தலாக்குடைய சட்டங்கள், இப்படியே போகும். இதுதான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இடத்துல இருந்து நம்ம இந்த மாதிரியான முன்மாதிரி மட்டும்தான் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த நம்முடைய ஃபிர்காக்களுடைய தலைவர்கள் பார்த்திங்க அப்படின்னா இதை மட்டுமே தான் நம்மகிட்ட வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஆனால் முஹத்திசீன்கள் எடுத்தீங்கன்னா வரலாற்று அடிப்படையிலும், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நுபுவத்திலிருந்து முதல் வருடம், இரண்டாவது வருடம், மூன்றாவது வருடம், நான்காவது வருடம்னு சொல்லி இந்த சீக்வன்ஸ் படியும் ஹதீஸ்களை தொகுத்திருக்காங்க. ஸோ ஹதீஸ்களை தொகுக்கிறதுல பொறுத்த வரைக்கும் பலவிதமான தொகுப்புகள் வந்து இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு முஸ்னது அப்படின்னு சொல்லி ஒரு வகை புத்தகங்கள் இருக்கும். முஸ்னது அகமது, முஸ்னத் அபு யாலா, முசன் அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்த முஸ்னது வகையை புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, ஒரு நபி தோழர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாமே ஒரு இடத்துல இருக்கும். அதில் தொழுகை, நோன்பு அப்படின்னு சொல்லி அந்த வணக்க வழிபாடுகள் அடிப்படையில் அட்டவணையை வந்து போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு நபி தோழர் அபுபக்கர் அப்படின்னா அபுபக்கர் அறிவித்த எல்லா ஹதீஸும் ஒரு இடத்துல இருக்கும், அதில் எல்லாமே கலந்துருக்கும், எல்லா தலைப்புகளும் அதில் கலந்துருக்கும். ஸோ ரெண்டாவது வந்து உமர் லியானு அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து படிப்படியாக முஸ்னத் அகமது பார்த்திங்கன்னா கொண்டு போயிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சில இமாம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை சீக்வன்ஸ் பண்ணி கூட ஹதீஸ்களை எடுத்திருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தெரிஞ்சிருக்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் அடிப்படை கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறு முழுமையாக நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முதல் வருடத்தில் இது நடந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்துடைய இரண்டாவது வருடத்தில் இது நடந்தது, 10வது வருடம் இது நடந்தது, ஹிஜ்ரத்துடைய முதல் வருடம் இது நடந்தது அப்படிங்கிறது இந்த சீக்வன்ஸ் படி நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். இப்போ இந்த சீக்வன்ஸ் படி பார்த்தீங்கன்னா நிறைய முஹத்திசீன்கள் வந்து மொழிபெயர்த்து ஹதீஸ்களை வந்து தொகுத்துருக்காங்க. அதில் உதாரணத்துக்கு சொல்ல போனால் தலாயிலுன் நுபுவான்னு சொல்லி பைஹக்கி இமாமுடைய ஒரு கிதாப், அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பேஸ் பண்ணி இருக்கும். இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பப்ளிஷர் முஸ்னத் அஹ்மது இருக்கு இல்லையா, அதை கூட இப்போ எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் முதல் வருடம் நடந்த சம்பவம், ரெண்டாவது வருடம் நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்லி சம்பவங்களை சீக்வன்ஸ் பண்ணி ஹதீஸ்களை தொகுத்துருக்காங்க. ஸோ அந்த கிதாபுகளை வச்சு தான் நான் வந்து இந்த தொடருக்கான நோட்ஸ் எடுத்து தான் அந்த பயான்களை வந்து நான் செய்கிறேன். ஸோ இந்த நோட்ஸில் இந்த பயானில் குறிப்பிடுற எல்லா ஹதீஸ்களுமே இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும், அது நான் வந்து எடுத்தது தான். அது வந்து எனக்கு சனது அடிப்படை முதற்கொண்டு அந்த தஹ்ரீஜோட, அதாவது அந்த ஹதீஸ் பலமாக பலவீனமாங்கிற அந்த சனதோட அதை நம்ம கொண்டு வந்திருப்போம். 95% ஹதீஸ்கள் அதில் சஹியான ஹதீஸ்களை தான் நம்ம எடுத்து போட்டிருக்கோம். பலவீனமான ஹதீஸ்கள் கூட அதில் சொல்லியிருப்போம். ஆனால் அது பலவீனம்னே ஒரு சில விஷயம் இடத்துல நான் குறிப்பிட்டு தான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த பலம் பலவீனம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஒரு விரிவாக பேச வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா பலவீனமான ஹதீஸ்கள்னாலே தூக்கி போடுறது அப்படிங்கிற மாதிரி வந்து கொம்பு சீவி வந்து இன்றைக்கி வந்து ஆலிம்கள் வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதோடைய உண்மைத்தன்மை அது கிடையாது. பலவீனங்கள்லையும் பல தரங்கள் இருக்குது. சில ஹதீஸ்களை வந்து எடுத்துக்கலாம், சில ஹதீஸ்களை வந்து எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதுல தனி மேட்டர் இருக்குது. இன்ஷால்லா அது ஹதீஸ்களை பற்றி நம்ம ஒரு தனியாக ஒரு முழு தொகுப்பு அதை கொடுப்போம். இன்ஷால்லா அதில் டீட்டெயிலாக எல்லாமே கொண்டு வருவோம். இதில் இந்த வரலாற்றை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தவறான நம்பிக்கையும் வந்து பரப்பி விட்டுறாங்க. என்ன அப்படின்னா வரலாறுலாம் நமக்கு தேவை கிடையாது, நமக்கு தேவையானதெல்லாம் பார்த்திங்கன்னா வணக்க வழிபாடுகள் தான். ஸோ அந்த அடிப்படையில் தான் நம்ம பாருங்கள், புகாரி இமாமுக்கு தெரியாதா? அப்போ புகாரி இமாம் எப்படி ஹதீஸ்களை கொண்டு வராரு? வணக்க வழிபாடுகள் அடிப்படையில் தானே கொண்டு வராருங்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே புகாரி இமாம் சஹீஹுல் புகாரி மட்டும்தான் எழுதியிருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. புகாரி இமாமுடைய வரலாற்று நூல் ஒன்று இருக்குது. இது வந்து மார்க்கத்தில் 20 வருஷம் 25 வருஷம் தொடர்ந்து தாவா பணியில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு கூட தெரியும் இல்லை. அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து நாலேஜ் வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுட்டு வராங்கன்னு இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். மெயின்டைன் பண்ணி நம்மளை தட்டி உட்கார வச்சுருக்காங்கன்னு வச்சிங்களேன். ஏன் அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஹதீஸ்கள் கிதாபுகள் பேர் கூட நமக்கு தெரியல. புகாரி இமாமுடைய ஒரு புத்தகம் பார்த்தீங்கன்னா தாரிகுல் கபீர் அப்படிங்கிறது அந்த புத்தகம் வரலாற்று நூலில் அவர் வந்து எழுதியிருக்காரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போய் விக்கிபீடியாவில் அடித்து பாருங்கள், புகாரி இமாமுடைய புத்தகங்கள் என்னென்னன்ட்டு. அதபுல் முஃப்ரத் கூட பார்த்தீங்கன்னா புகாரி இமாம் எழுதுனது தான். ஸோ இந்த வரலாற்று நூல் புகாரி இமாம் எழுதுறாரு. அதுவும் எந்த இடத்துல உட்காந்து மஸ்ஜிது நபவிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மெம்பருக்கு பக்கத்துலேயே உட்காந்து கூட அந்த ஹதீஸ் வந்து அந்த புத்தகங்களை வந்து ஃபுல்லாக எழுதியிருக்காரு. வரலாற்று நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புகாரி இமாம் மாதிரியான பெரிய பெரிய முஹத்திசின்கள் வந்து அதை எழுதியிருக்காங்க. பைஹக்கி இமாம் எழுதியிருக்காங்க, நசை இமாம் எழுதியிருக்காங்க.
தாரகுத்னி இமாம் எழுதியிருக்காங்க. நிறைய இமாம்கள், பெரிய பெரிய இமாம்கள் வந்து வரலாற்று நூல்கள் எழுதியிருக்காங்க. அதில் அல்பிதாயா வன்னிஹாயாங்கிறது மிகச்சிறந்த நூல். அப்புறம் தாரிக் இப்னு கல்தூன் அப்படிங்கிறது ரொம்ப மிகச்சிறந்த நூல். இதெல்லாம் வந்து முக்கியமான நூல்கள். என்ன சொல்லுவாங்க, அப்போ வரலாறு படித்தா போதுமா, அப்போ ஃபிகா சம்மந்தப்பட்ட, அதாவது சட்டத்திட்டங்கள் சம்மந்தப்பட்ட நூல்கள் படிக்க வேண்டாமா அப்படின்னா, முஸ்லீம்கள் முற்காலத்தில் முஸ்லீம்கள் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு வரலாற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறும் அத்துப்படி, குரானும் அத்துப்படி, சட்டத்திட்டங்களும் அத்துப்படி. ஆனால் நமக்கு பார்த்திங்கன்னா சட்டத்திட்டம் மட்டும்தான் அத்துப்படி, குரானும் நமக்கு அத்துப்படி கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறும் நமக்கு அத்துப்படி கிடையாது. குரானுடைய ஆழமான அறிவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிடையாதுங்கிறது தான் உண்மை. இதில் இந்த நமக்கு வந்து அந்தளவுக்கு நாலேஜ் இல்லை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏதோ சாதாரண ஒரு மக்களுக்கு கூட, மக்களுக்கு தான் நாலேஜ் இல்லை, நம்மளுடைய ஆலிம்களுக்கு நாலேஜ் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா ஆலிம்களுக்கு கூட பார்த்திங்கன்னா இதில் போதிய அறிவு இல்லாமல் தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. உதாரணத்துக்கு பிஜே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜே பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஏன்னா சில இடங்களில் சில விஷயங்கள் சொல்லி தான் ஆக வேண்டியது இருக்குது இன்ஷால்லா, அதனால் நம்ம குறிப்பிடுறோம். ஒரு பயானில் பார்த்தீங்கன்னா பத்ரு போருடைய படிப்பினை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயான் பேசுகிறாரு. ஒரு கேள்வி பதில் மாதிரியான ஒரு நிகழ்ச்சி இப்போ சமீபத்தில் டிஎன்டிஜேலேருந்து வெளியே வந்துட்டு அவர் பேசுகிறாரு. அதில் என்ன, டிஎன்டிஜேல இருக்கும்போது அதை தான் பேசினார், இப்போ அதை தான் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னா, பத்ரு போர் ஏன் நடந்தது அப்படின்னு சொல்லி காரணத்தை வந்து விளக்குறாரு. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, அபு சுஃபியான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆளுகைக்கு உட்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதியில் அனுமதி இல்லாமல் உள்ளே பூந்துட்டாங்க. ஸோ அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து விரட்டி அடித்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொல்கிறாங்க. இந்த காரணம் வந்து சரியான காரணமாக? இதை வந்து ஒரு மைக்கேல் ஹார்ட்டுக்கிட்டேயோ இல்லை எஸ்ஜி வெல்ஸ்கிட்டயோ இதை காரணத்தை சொன்னீங்கன்னு வச்சிங்களா, விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. ஸோ இந்த காரணம் வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கே இந்த அளவுக்கு தான் வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை பற்றி. அதே வந்து முஜாஹித் இப்னு ரசீன் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து ஒரு பயானில் வந்து குறிப்பிடுறாரு. என்ன சொல்கிறாரு, இஸ்லாமிய ஆட்சின்னு சொல்லி இந்த ஜமாத் இஸ்லாமி, இஹ்வானுல் முஸ்லிமீன் போன்றவர்கள்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தொடர் ஒரு விமர்சனம் வந்து பண்ணுறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாருங்கள், இஸ்லாமிய ஆட்சின்னு சொல்லி இந்த ஜமாத் இஸ்லாமி, இஹ்வானுல் முஸ்லிமீன் சேர்ந்த ஆட்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதில் இஸ்லாமிய ஆட்சியில் வந்து கோயில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க, இஸ்லாமிய ஆட்சியில் சர்ச்சும் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போய் இஸ்லாமிய ஆட்சியா? இஸ்லாமிய ஆட்சின்னா பள்ளிவாசல் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இவருக்கே வந்து ஒரு நாலேஜ் இல்லை, இஸ்லாமிய ஆட்சின்னா பள்ளிவாசல் மட்டும்தான் இருக்கும். இது வந்து ஒரு சாதாரண ஒரு வரலாற்று ஆசிரியர் கூட வந்து ஒத்துக்க மாட்டார். பள்ளிவாசல் மட்டுமா இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நஜ்ரான்லேருந்து வந்த பாதிரிமார்களை மஸ்ஜிது நபவியில் இபாதத்துக்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்க. அவங்க வந்து 20க்கும் மேற்பட்ட நாட்கள் அங்கே வந்து தங்கியிருந்து இபாதத் செய்கிறாங்க. அவங்க என்ன இபாதத் செய்வாங்க? ஈசா நபியை கடவுளாக வணங்கக்கூடிய மக்கள், அல்லாவுக்கு மகன் இருக்கிறான்னு என்ன சொல்லக்கூடிய மக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் ஒரு பகுதியை சின்னதாக ஒதுக்கி கொடுக்குறாங்க, விருந்தாளிகளை ஒதுக்கி கொடுக்குறாங்க.
அப்போ இந்த அளவுக்கு ஒரு நெகிழ்வுத்தன்மை கொண்டது தான் இஸ்லாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இஸ்லாம் வேற, இந்த மதவாதிகள் பிரசன்ட் பண்ணக்கூடிய இஸ்லாமே வேற. அப்போது இவங்க வந்து கோயிலை தட்டணும் சர்ச்சை தட்டணும்னு சொன்னால் அவன் இங்கே பள்ளிவாசல் நம்மளுக்கு கட்டுறதுக்கு அனுமதி கொடுப்பானா? அப்போ அங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு இஸ்லாமிய கவர்மெண்ட்டில் இஸ்லாமிய சம்பளத்தை வாங்கிக்கிட்டு இவங்க வந்து அந்த இடத்துல பேசுகிறாங்க. ஆனால் அதாவது உண்மையை பேசுகிறாங்க, துணிஞ்சு பேசுகிறாங்கல்ல, இல்லை, இது வந்து உண்மையும் கிடையாது, இவங்களுக்கு அறியாமையும் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்லி வரோம். ஸோ இதெல்லாம் ஏன் இந்த அறியாமை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை ஒருத்தர் நம்புகிறோம். நம்ம இவருக்கு நல்லா தெரியும் இவர் வழிகாட்டுவார், அவருக்கு நல்லா தெரியும் வழிகாட்டுவார்னு சொல்லியே நம்ம காலத்தை ஓட்டிடுறோம். நாம் வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்து கல்வியை வந்து தேடக்கூடிய அந்த வேலையை வந்து நம்ம செய்கிறதில்ல. ஸோ இஸ்லாமிய ஆட்சியில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த தொடரில் வந்து நாம் வந்து அதில் கொண்டு வந்திருப்போம். அதை பார்த்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு பிக்சர் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் இது வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு முழுமையான ஒரு தொடர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஹைலைட்ஸு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சம்பவங்கள், என் கவனத்துக்கு வந்த சம்பவங்களை தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இன்னும் நீங்கள் தேடினீங்க அப்படின்னா இன்னும் வரலாற்று நூல்களை நீங்கள் தேடி படிங்க, இன்னும் நிறைய ஸ்காலர்ஸுடைய பயான்களை வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். இதில் இன்னொரு முக்கியமான யூஸும் இருக்குது. என்ன அப்படின்னா, குரானில் நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா வரலாற்று ரீதியாகவே இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த இடங்கள் வரும்போது நமக்கு வந்து ஒன்றுமே புரியாது. வரலாற்று ரீதியாக அது என்ன பேசுது அப்படின்னு. உதாரணத்துக்கு அன்ஃபால் எடுத்திங்கன்னா முழுக்க முழுக்க பத்ரு போரை பேஸ் பண்ண சூறா அது. அதே ஆல இம்ரான் எடுத்திங்கன்னா அதில் வந்து உஹது போரை பேஸ் பண்ணி இருக்கும். அதே 33வது அத்தியாயம் ஹசாப் எடுத்திங்கன்னா அகல் போரை பேஸ் பண்ணி இருக்கும். அதே வந்து 9 அத்தியாயம் எடுத்திங்கன்னா தௌபா எடுத்திங்கன்னா மக்கா வெற்றி இருக்கும், ஹுனைன் போர் இருக்கும், அதில் தபுக்கு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ போர்களை பற்றி தெரியாமல் குரானுடைய அறிவே உங்களுக்கு வளரவே வளராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய போர்கள் ஒருவருக்கு தெரியவில்லை என்றால் அவருக்கு குரானே புரியாது. இதுதான் உண்மை. ஏன்னா குரானில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டியான வசனங்கள் போர்களை பற்றி பேசுது. அதே மாதிரி குரான் உங்களுக்கு புரியணும் அப்படின்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். அப்போ இந்த ஒரு தொடர் வந்து இந்த ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறை வந்து நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் ஸ்டடி பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு குரானுடைய விஷனே எப்படி இருக்கும்னா வேறு மாதிரி இருக்கும். இப்போ நமக்கே பார்த்திங்கன்னா நம்ம சகோதரர்கள் மத்தியிலே பார்த்திங்கன்னா இந்த தொடர் வந்து நம்ம எடுத்து சொன்னதுக்கப்புறம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டுச்சு. இந்த குரானை பொறுத்த வரைக்கும் இன்னொரு அடிப்படையான விஷயம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா குரான் இறங்கின வடிவம் வேறு. அதாவது முதல்ல இறங்கின வசனம், ரெண்டாவது இறங்கின வசனம், மூணாவது இறங்கின வசனம், இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் வசனங்கள் இருக்குது. இந்த சீக்வன்ஸு வேறு, இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கிற சீக்வன்ஸு வேறு. இந்த சீக்வன்ஸும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்ணி கொடுத்தது தான். இதில் வந்து வேறு சஹாபாக்களுடைய எந்த இன்டர்ஃபேரோ கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த தர்த்தீபை வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆனாலும் இந்த குர்ஆன் எப்படி இறங்கிச்சோ அதுக்கு ஒரு முக்கியத்துவம், பயங்கரமான முக்கியத்துவம் இருக்குது. ஏன்னா அந்த அப்ளை பண்ணும்போது நீங்கள் குர்ஆனை நடைமுறைப்படுத்தணும்னு இறங்கும்போது அந்த சீக்வன்ஸும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வரலாறை நீங்கள் ஸ்டடி பண்ணும்போது அந்த குர்ஆன் படிப்படியாக அந்தந்த நேரத்தில் எப்படி இறங்கிச்சு அப்படிங்கிறதும் உங்களுக்கு கூடவே தெரிஞ்சுக்கிட்டு வரும். ஸோ குர்ஆனுடைய அறிவு உங்களுக்கு நான் வளர்ந்துக்கிட்டே வரும் இந்த ரசூலுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது. ஏன்னா குர்ஆன் வேறு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு கிடையாது. ஏன்னா முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் வரும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு தாபியின் போய் கேட்பார், அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்ட்டு. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நீ குர்ஆனை படித்தது இல்லையா, குர்ஆனாகவே அவருடைய வாழ்க்கை இருந்தது அப்படிம்பாங்க. ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழும் குர்ஆன். ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஸ்டடி பண்ணுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நம்ம ஸ்டடி பண்ணல அப்படின்னா குர்ஆனே நமக்கு புரியாது. ஏன்னா குர்ஆனே அப்படிப்பட்ட ஒரு புத்தகம் தான். அல்லாஹ் என்ன சொல்கிறான், நபியே நாம் இறக்கி இந்த வேதத்தை நீர் விளக்க வேண்டும் என்பதற்காக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போ குர்ஆனுக்கு வந்து விளக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த வடிவத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குர்ஆனை வந்து ரசூல்லா மூலமாக ஒரு வாட்டி கற்றுக்கிட்டு அந்த ஃபீலிங் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம தெரிஞ்சால் மட்டும்தான் அது நமக்கு ஒன்று கிடைக்கும். இந்த குர்ஆனை வந்து படிப்படியாக சீக்வன்ஸ் எல்லாம் இறக்குறேன்னு சொல்கிறான்ல, இது வந்து ஒரு சாதாரணமான மேட்டர் இல்லைங்க. இதை வந்து காஃபிர்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க, இந்த குர்ஆன் வந்து ஒட்டுமொத்தமாக இறக்கியிருக்க வேண்டியதுதானே அப்படின்ட்டு. ஸோ அதில் வந்து அல்லாவே வந்து என்ன சொல்கிறான், 25வது அத்தியாயத்தில் 32வது வசனத்தில், இது உமது உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காக இப்படி இறக்கணுங்கிறான். அப்போது உள்ளம் உறுதியாகணும் அப்படின்னா குர்ஆனுடைய அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பு சீக்வன்ஸும் ரொம்ப முக்கியம். அதனால தான் நமக்கு ஈமானில் குறைபாடு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா குர்ஆனை இந்த ஸ்டெப்பில் வந்து நாம் வந்து பார்க்குறதே கிடையாது. அதை ரசூல்லாவோட கூட நாம் ட்ராவல் பண்ணி குர்ஆனை படித்தோம்னா அதில் இருக்கக்கூடிய பரக்கத்துகளே தனி. இந்த மாதிரியான பல நன்மைகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை வந்து நாம் கவனிக்கும் போது நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் சகோதரர்கள் அனைவரும் வந்து இந்த தொடரை வந்து ஒரு ரொம்ப ஒரு கவனமாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதில் கடைசியாக ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு சகோதரர் வந்து ஸ்ரீலங்காக்காரன்னு நினைக்கிறேன், அவர் கேட்டிருந்தார் இந்த மாதிரி, நீங்கள் வந்து 7வது தான் படித்தேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஆலிமும் கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறீங்க, ஸோ ரெண்டுமே இல்லை, நீங்கள் வந்து பெரிய பெரிய விஷயங்கள் வந்து பேசுகிறீங்க, உங்களை எப்படி நாங்கள் நம்பி அதை வந்து ஏற்றுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது நியாயமான கேள்வி தான். அது சரி, வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா நானும் வந்து அப்படி ஒரு நம்பி ஏற்றுக்கிட்டு பின்னாடி போகிற மாதிரி ஒரு ஆளை வந்து தேடி கிடைச்சா நல்லா தான் இருக்கும். இப்போ இங்கே பிரச்சனை என்னென்னா, இங்கே யாரையுமே நம்ம நம்ப முடியாது. அவங்கவுங்களுக்கு தேவையான தகுதி, என்ன சொல்கிறது, அவங்கவுங்களுக்கு தேவையானதை நாம தான் தேடி நம்ம வந்து எடுத்துக்க முடியும். ஸோ வேறு வழியே நம்மக்கிட்ட இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்போ இந்த பூமியை விட்டு போனாங்களோ, சஹாபாக்கள் எப்போ இந்த பூமியை விட்டு போனாங்களோ, அதற்கப்புறம் மனிதர்களில் ஒருத்தரை நம்பி போய் ஒப்படைச்சி போய் ஒருத்தரை கையை பிடிச்சி போகிற மாதிரியான ஒரு ஆப்ஷனே வந்து நமக்கு கிடையவே கிடையாது. பட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஆலிமு இந்த மதரசா பட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. மதரசா பட்டம் இருந்தாலும் வந்து இங்கே யாரும் யாரையும் இங்கே நம்புறதில்ல. உதாரணத்துக்கு உளவிங்கிற பட்டம் இருக்குது. இது வந்து சுன்னத் ஜமாத்துடைய ஒரு பட்டம். இந்த பட்டத்தை வச்சிருக்கக்கூடியவர் யார்? பிஜே அவங்க. அப்போ பிஜே வந்து ஒரு ஆலிமுன்னு சுன்னத் ஜமாத் ஒத்துக்குமா? அதாவது உளவி பட்டம் வாங்கியிருக்காரு, ஸோ இவர் வந்து சொல்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிஜே சொல்லக்கூடிய விஷயங்களை சுன்னத் ஜமாத் ஏற்றுக்குதா? ஏற்றுக்கிறது இல்லை. பட்டம் வச்சிருந்தாலும் இவரை பற்றி என்ன சொல்லுது? இவருக்கு வந்து கல்வியே ஜாஹில் இவர் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. அதே வந்து உல்டாவாக அப்படியே திருப்பி போடுங்க. இப்போ டிஎன்டிஜேல படித்து வெளியே போனவர் யார்? அப்பாஸ் அலி. அவர் வந்து யார்? எம்ஐஎஸ்சியுடைய மாணவர். அப்போ எம்ஐஎஸ்சி கல்வி தான் வந்து சிறந்தது, அந்த கல்வியில் அந்த கல்வி கற்றவங்களுடைய பேச்சை தான் நாங்கள் கேட்போம் அப்படின்னா, அப்போ எம்ஐஎஸ்சி கல்வி கற்ற அப்பாஸுடைய பேச்சை வந்து தௌஹீத் ஜமாத் வந்து கேட்பாங்களா? இப்போ இன்றைக்கி வந்து அல்தாஃபியுடைய பேச்சை வந்து தௌஹீத் ஜமாத்தில் அவங்க கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அதே அப்பாஸ் அலி வந்து எம்ஐஎஸ்சியில் படிச்சுட்டு இருக்கிற தங்களுடைய மதரசாவுடைய அந்த உஸ்தாதுகளுடைய பேச்சை கேட்பாரா? கேட்க மாட்டாங்க. ஸோ பட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடுகளுக்கு வந்து அது ஒரு மேட்ரே கிடையாது. ஸோ மார்க்க கல்வியை பொறுத்த வரைக்கும் பட்டங்கள்லாம் வந்து சும்மா அது ஒரு பேருக்கு தானே தவிர, அதை வச்சு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வந்து நீங்கள் அளவுகோல்லாம் வந்து நீங்கள் எடுக்க முடியாது. அதே ஜமாலிங்கிறது 17 14 வருஷம் ஷேக் அப்துல்லா ஜமாலி வந்து படிச்சிருக்காரு. அவரை வந்து கோமாளி கோமாளின்னு தான் விமர்சனம் பண்ணுறாங்க. ஸோ அது விமர்சனம் தப்புன்னு வச்சுங்க, அது மாதிரியான கண்ணிய குறைவாக பேசக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி வந்து இப்போது பட்டத்தை வந்து இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க, இப்போ நம்ம என்ன பட்டம் வச்சுருக்கோங்கிறது மேட்ரு இல்லை. சொல்கிற விஷயங்களை நீங்கள் உங்களுடைய அறிவை கொண்டு உரசி பாருங்கள். ஏன்னா நம்ம தான் ஒவ்வொருத்தரும் அல்லாவிடத்தில் போய் நிற்க போகிறோமே தவிர ஒரு குரூப்பு குரூப்பாக போய் அதை அல்லாவிடத்தில் நின்று நம்ம பதில் சொல்ல போகிறது கிடையாது. ஸோ நமக்கு அக்கறை இருந்து நாம் தேடணும் அப்படின்னா நமக்கு விளக்கம் கண்டிப்பாக கிடைக்கும், அல்லாஹ் புரிய வைப்பான். ஸோ அந்த அடிப்படையில் எனக்கு வந்து எந்த ஒரு இதில் சுய லாபம் வந்து கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு இது ரொம்ப சிரமமான வேலை. இது இதனால் வந்து எனக்கு பொருளாதாரம் வீணாகுது, எனக்கு நேரம் வீணாகுது, எனக்கு மன உளைச்சல் அதிகமாகுது, எனக்கு என்ன சொல்கிறது, இன்னும் சொல்லப்போனால் என்னால் சரியாக தூங்க முடியல.
டாக்டர்கிட்ட போனால் நீ நிறைய யோசிக்கிற, நீ போட்டு ரொம்ப விஷயம் மைண்டில் வந்து ஒரு சில விஷயங்கள் போட்டு ரொம்ப அழுத்திக்கிற அப்படிங்கிறாங்க. ஃப்ரீயாக இருங்கிறாங்க. ஃப்ரீயாக எப்படி இருக்க முடியும் நமக்கு? இதே நாமளே வந்து பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான். மக்கள்கிட்ட வந்து விஷயங்கள் யாரும் கொண்டு போய் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் இது இருக்குது, இப்போ நமக்கு புரிஞ்சிருச்சு. எல்லாம் நாம் அதை மற்ற அறிஞர்கள் மூலமாக தான் நாமளும் கற்றுக்குறோம். நாம் வந்து அறிஞர்களுக்கு மேலே போயிட்டோம் அப்படிங்கிறது நம்முடைய ஆர்கியூமெண்ட்டே கிடையாது. இப்போ மற்ற அறிஞர்கள் மூலமாக நம்ம கற்றுக்கும் போது அது நம்மளோட நிறுத்திக்கிறதா, இல்லை யாராவது ஒரு ஆலிம் தான் சொல்லணும்னு சொல்லி நம்ம போய் ஆலிம்கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணுறதா? நம்ம போய் ஆலிம்கிட்ட போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு கிடச்சிருக்கு, இதை நீங்கள் சொல்லுங்கள் சரியாக இருக்கும்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அவங்க சொல்லலாம் மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில் சில ஆலிம்கள் இருக்கிறாங்க, நல்ல உலமாக்கள் இருக்காங்க, அவங்க தொடர்பு நமக்கு இருக்காது. இப்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒன்று நானே சொல்லணும், இல்லைன்னா சும்மா உட்காரணும். ஸோ இருக்கிறத நான் மக்கள் மத்தியில் இப்போ எடுத்து வைக்கிறேன். நீங்கள் யோசித்து நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். உங்கள் ஆலிமை நீங்கள் நம்பி இல்லை அவர் மறைச்சிட்டாரு அப்படின்னா நீங்கள் அல்லா இடத்துல போய் நான் வந்து இந்த ஆலிமை வந்து நம்பினேன், இவர் மறைச்சிட்டாரு அதனால் என்னை விட்டுரு அப்படின்னு சொன்னால் எடுபடுமாங்கிறது யோசனை பண்ணி பார்த்துங்க. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், நம்ம வந்து யார்கிட்டையும் போய் அலைய வேண்டிய அவசியம் இல்லைங்க. இன்றைக்கும் சரி அன்னைக்கும் சரி நமக்கு உதவியாளன் என்றைக்கும் அல்லாஹ் தான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் பாருங்கள், 29 அத்தியாயத்தில் 69 வசனத்தில், நிச்சயமாக எவர்கள் நம்முடைய வழியில் முயற்சிக்கின்றார்களோ அவர்களை நிச்சயமாக நாம் நேரான வழிகளில் செலுத்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் முஹ்சீன்களை நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இப்போது இதில் பாருங்கள், பல வழிகள் அங்கே இங்கேன்னு அல்லாஹ் என்ன சொல்கிறான், சுபுலனா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். சபீல் அப்படின்னா வழி, சுபுல் அப்படின்னா பல வழிகள். அப்போ பல வழிகளில் அல்லாஹ் காமிப்பான். நான் ஒன்று தான் உங்களுக்கு டூலுன்னு நான் சொல்லலை, யாராவது இருப்பாங்க. ஏதோ ஒரு வீடியோ, ஒரு யூடியூப் சேனல் உங்களுக்கு, எனக்கு வேற ஒரு யூடியூப் சேனல் உங்களுக்கு கிடச்சிரும், இல்லை வேற ஒரு லைப்ரரி உங்களுக்கு கிடச்சிரும், இல்லை உங்கள் பகுதியிலே ஒரு ஆலிம் வந்துடுவார், இல்லை வேறு எங்கேயாவது ஒரு ஊருக்கு போவீங்க, அந்த இடத்துல வேற ஒருத்தர் வந்து சத்தியத்தை சொல்லுவார். நீங்கள் அல்லாவை உறுதியாக நம்பி அதற்குண்டான நேர்வழிக்குண்டான தேடலில் நீங்கள் இறங்கி முயற்சிகள் நீங்கள் மேற்கொண்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டுவான். ஸோ அந்த அடிப்படையில் மனசில் வச்சிங்க. ஏன்னா இந்த தொடர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஏன்னா இது வந்து மறைக்கப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து நாம் வந்து கொண்டு வந்திருப்போம். வரலாற்றில் நிறைய விஷயங்கள் கொண்டு வந்து மறைக்கப்பட்டு கொண்டு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய ஃபிர்கா எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறை ப்ரெசென்ட் பண்ணுதோ அப்படி தான் கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ நம்ம ஃபிர்காக்களிலிருந்து வெளியே வந்தால் தான் நமக்கு ரியல் பிக்சர் கிடைக்கும். நமக்கு வந்து உள்ளது உள்ளபடி சத்தியம் சத்தியமாக நமக்கு தெரியணும் அப்படின்னா நமக்கு ஒரு சார்பு நிலை இருக்கக்கூடாதுங்கிறது மஸ்ட். அந்த அடிப்படையை கொண்டு அல்லாஹ் உங்களையும் என்னையும் வழிநடத்துவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வின் நம்பும் உள்ளத்திற்கு அவன் வழிகாட்டுவான். 64வது அத்தியாயம் 11வது வசனம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.